அகி யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். நமக்கு இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தை மாத பௌர்ணமி அப்போ என்ன அப்படின்னா நிலா பிள்ளைக்கு சாப்பாடு மாற்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்கள் ஊரில் இப்போ பண்ணிகிட்ருக்குறோம். அது எப்படி பண்ணுறாங்க என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote E-Shopping. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.
ஒரு மாட்டு சாணி எடுத்து ஒரு சதுரம் வலிச்சு, ஒரு சதுரம் வலிச்சு, ஒரு மாட்டு சாணி எடுத்து ஒரு சதுரம் வலிச்சு, ஒரு சதுரம் வலிச்சு, நடுவில் ஒரு நாயகனா பிள்ளையாரை.
ஐயப்பா சரணம் பொன்னையப்பா. மூணாம் திருப்படி சாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா. நாலாம் திருப்படி சாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா.
வழக்கமாக வரணும், மழை பெய்யணும், செம்பாம்பாளையத்துக்கு பஞ்சம் வரக்கூடாது.
ம் பார்த்து அனிதா.
ம்
ஆ
ம் பிடிச்சிக்கோ. போது மறுபடியும். ஆ, இன்னைக்கு நிறைய இருக்கிறாங்க, மறுபடியும் இருந்துன்னு ஊற்றிக்கலாம்.
ஆ வீசுங்க அனிதா,
ம் வீசு வீசு.
வீசு, குடிச்சுக்கோ.
ம் இன்னும் யாரு எப்படியாங்க?
ஏய் வாங்க வாடா மிதுனு போ.
வா.
பிரணீத் தண்ணி இது வீசு, பீத்த வீசு, நீலா பீத்த வீசு, இட்டுட்டு வீசு, இட்டு இடு.
ம் ஓகே.
இப்படி எல்லாம் வீசக்கூடாது. வட்டத்தை
கையில தண்ணி ஊத்து. இந்தா.
இப்படி
கீழே ஒரு கை கீழே வச்சுக்கோ.
ஒரு கை இங்க ஒரு பாட்டி ஒரு கை.
ம்
அட்டன் பண்ணு. அடக்கு அட்டன் கா.
ம் இப்படி சுத்து, இப்படி சுத்து, மூணு சுத்து.
ஆ
இங்க நின்று சுத்து,
இங்க அங்க
சும்மா உனக்கு எட்டுற வரைக்கும்.
இங்க நின்று சுத்து. ஆ அப்படி.
ஆ
ஆ அவ்வளோதான்.
புள்ளார் முன்னாடி வச்சுக்கோணும்.
ம் இல்லை, அங்கே தான் இருக்கணும்.
ம்
வெய்யு,
அப்படி அப்படி. ம்
ம் அதை எடுத்து தூக்கு.
பிடிச்சிக்கோ.
ம் குடி.
மெதுவாக சுத்து. ரெண்டு கையிலையும் பிடி. இந்த கையை இங்கே பிடிச்சிக்கோ. இப்படி இப்படி. ம் நல்லா பிடிச்சிக்குதா?
அவளுக்கு லெஃப்ட் தான் அதிகமா.
ம் அதில் ஒன்றும் சுடாது, பயம் இல்லை.
அடவெளி
மெதுவாக சுத்து, அதே மாதிரி சுத்து.
குமிஞ்சு மெதுவா கால் ரெண்டு கிட்ட வச்சுக்கோ.
கையை புடி புடி.
அந்த கை கிட்ட புடி. அந்த கையை பேலன்ஸ்
கை அந்த கையை பேலன்ஸ் பண்ண
கையை புடி.
பண்ண சும்மா ஒப்புக்கு.
ஆ வச்சிரு, போதும், வச்சிரு.
ம்
மெதுவா. ம் இந்தா மறுபடியும் தண்ணி ஊத்து.
மறுபடியும் மெது.
ம் அதே மாதிரி சுத்து. சுடு சுத்து.
அட சாப்பாடு வர மாட்டேங்குது.
வாட்டு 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 வாட்டு.
ஏய்
ம் சூடுத்த பத்தி
ம் தட்டு தட்டு பொடி. மெதுவா மெதுவா சுத்தணும்.
பீத்து வைங்க ஐயா.
ஆ
ஆ வை வைங்க வைங்க.
கொண்டா ஈஸ்வரி, கொண்டா கொண்டா. இங்கே பேத்தியெல்லாம் கண்ணா ஈஸ்வரி.
ஈஸ்வரி அவ்வளோதானா? இப்படிதான். ஆ போதும். இந்தா திண்ணீரை கொஞ்சமாக கையில் அள்ளிக்கோ.
திண்ணீர் எடுத்து அந்த புள்ளாருக்கு போடு.
சாமி போடு.
ம் ம் தடுத்து நல்லா
அத புள்ளார்
பூ வச்சிருக்கு பாரு, அதுதான் புள்ளார்.
பிடிச்சிக்கோ. கொண்டு போய் பிள்ளையாருக்கு போடு.
வா உள்ள வா, வா வா.
பிள்ளையாருக்கு அங்கே உள்ள போ, உள்ள போ.
ம்.
போடு புள்ளார.
ஆ.
ஆ, போட்டு
வா, இங்கே வா.
நீ வச்சு கீழே வச்சுட்டு கும்பிடு.
வச்சுட்டு நீ கும்பிடு.
சாப்பாட்டுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி போட்டுக்கோ. இரு. ஆ, அப்படி இப்படி போட்டுரு சுற்றி.
இப்படி சுற்றி போடு.
ஆ, அவ்வளோதான்.
ஆ, அவ்வளோதான்.
அவ்வளோதான். கீழே வச்சுட்டு நீ சாமி கும்பிடு.
நிலாக்கு
இரு இரு, சாமி அவ கும்பிட்டு,
நிலாவுக்கு சாமி கும்பிட்டு அப்புறம் நிலாவுக்கு தண்ணி இறைச்சி.
ம்
அவ தொட்டு கும்பிட்டு தொட்டு கும்பிடு.
ம் தொட்டு கும்பிட்டு தண்ணி இருந்தா.
திண்ணீர் எடுத்து
தண்ணி எடுத்து நிலாவுக்கு ஊத்து.
வா, இங்கே திரும்ப நிலா இங்கே.
என்ன அங்கே வாங்க அக்கா, இன்னும் கொஞ்சம் தள்ளி போய்க்கலாம்.
என்ன சொல்லணு?
நிலா பிடிச்சிக்கோ அப்படின்னு இன்னும் கொஞ்சம் தள்ளி போக்கும்.
ஆ, நிலாவே பிடிச்சிக்கோ அப்படின்னு. ஆ, இந்தா.
இப்படி கையை இப்படி
மேலே.
இப்படி இப்படி.
மேலே.